செவிவழி கதை கேட்க வந்திருக்கும் அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கங்கள். ezhilanbu audio novels சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கும் நான் உங்கள் rj priyamohan. கதை கேட்போம், காதுகளுக்கு இனிமை சேர்ப்போம். இந்த ஆடியோ நாவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க கருத்துக்களை கீழே கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க, உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலில் தொடர்ந்து கதைகளை கேட்டு மகிழ சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கூடவே பெல் பட்டனையும் தட்டி விடுங்க. இப்போ கதை கேட்கலாம் வாங்க.
எழிலன்புவின் ஜீவசுரபி அத்தியாயம் இருபத்தி ஐந்து. ஒரு வாரம் சென்றிருக்க அன்று காலையிலும் சத்யபிரியனுக்கான உணவை எடுத்துக்கொண்டு அவனின் வீட்டிற்கு வந்தாள் இனியா. அவன் எவ்வளவுதான் மறுத்தாலும் அவள் உணவு கொண்டு வருவதை நிறுத்தவே இல்லை. அன்றவன் மயங்கி விழுந்தது இனியாவை மிகவும் பாதித்திருந்தது. எனக்கு தான் கால் இப்ப சரியாயிடுச்சுல்ல, கையும் நல்லாதான் இருக்கு. எனக்கு வேணும்னா நானே சமைச்சு சாப்பிட போறேன், இல்லனா கடையில போய் வாங்கி சாப்பிட்டுப்பேன். நீ ஏன் இப்படி சாப்பாடு கொண்டு வந்து என்ன சங்கடப்படுற என்று கூட அவளை திட்டி பார்த்து விட்டான். நாமளே சமைச்சு சாப்பிட்றத விட அடுத்தவங்க செஞ்சு தரும் போது அந்த சாப்பாட்டுக்கு தனி ருசி உண்டு சார். இப்பதான் உடம்பு சரியில்லாம இருந்து தேறி வந்திருக்கீங்க. இந்த நேரத்துல சத்தானதை சாப்பிடணும்னு தான் காய்கறி எல்லாம் போட்டு சமைச்சு எடுத்துட்டு வரேன். கடை சாப்பாடு நீங்க வாங்குவீங்க தான், ஆனா எத்தனை நாள் அப்படி வாங்கி சாப்பிட முடியும்? உடம்புக்கு சேரலனா நீங்க தனியா கஷ்டப்படணும் என்றவளை கண்டு அவனுக்கு கோபம் கோபமாக வந்தது. அவளிடம் ஏதாவது சுல் என்று பேசிவிடலாம் என பார்த்தால், ஸ்வீட் பொண்ணை திட்டாதீங்க சத்யா, நான் தான் உங்களுக்காக முடிஞ்சா சமைச்சு கொடுக்க சொன்னேன் என்று இனியாவை திட்ட விடாமல் காபந்து பண்ணினாள் அபிநயா. ஏண்டி அபி இப்படி பண்ற என்று அவனால் சலித்துக் கொள்ளத்தான் முடிந்தது. உங்க மேல அக்கறையா இருக்கிறது தப்பா சத்யா? அவள் கேட்கும்போது, அந்த அக்கறையை கொண்டு போய் எங்கேயாவது போடு என அவனுக்கு கத்தத்தான் தோன்றியது. உன் அக்கறைய உன்னோட வச்சுக்க வேண்டியதுதானே, அந்த பொண்ணு மேல ஏன் திணிக்கிற என்று கேட்டால் அவளிடமிருந்து பதில் வராது. அபிநயா ஏன் இப்படி செய்கிறாள் என்று அவனுக்கு புரிந்தே இருந்தது. ஆனால் அதனை ஏற்றுக்கொள்ளத்தான் அவனால் முடியவில்லை. வேறேதாவது கேட்டால் எனக்கு ஆத்ம சாந்தி கொடுங்கள் என்று அதையே திரும்ப திரும்ப சொல்வாள். நீ இப்படி என்ன டார்ச்சர் பண்றதுக்கு நானும் செத்துப்போய் ஆவியா வரப்போறேன் பாரு, அவன் மிரட்டி கூட பார்த்து விட்டான். அப்படி நீங்க என்ன மிரட்டுனா திரும்ப உங்க கண்ணுக்கே தெரியாம காண போயிடுவேன் சத்யா. நீங்க அந்த முடிவுக்கு வந்தா நீங்க செத்த ஆவியா வந்த கூட என்ன பார்க்க முடியாத மாதிரி செஞ்சிடுவேன். அதான் உங்களுக்கு வேணும்னா செய்யுங்க. அவளும் பதிலுக்கு மிரட்டினாள். இந்த பக்கமும் சாய முடியாமல் அந்த பக்கமும் சாய முடியாமல் உயிரோடு இருந்து இரண்டு பக்கமும் அல்லாடியவன் என்னவோ அவன்தான். இனியாவும் கூட அதே மனநிலையில்தான் இருந்தாள். இப்பொழுது அவளுக்கும் என்ன முடிவெடுப்பது என்றே தெரியவில்லை. ஆனால் அவனுக்கு ஏதாவது செய்ய அவளுக்கு பிடித்தது. அபிநயா உயிரோடு இருக்கும் போதும் சரி, அவள் இறந்த பின்னும் சரி, அவள் மீது அவன் வைத்திருக்கும் அன்பும் காதலும் ஒரு வகையில் இனியாவை ஏதோ செய்தது. ஒரு ஆண் மகனின் அனுசரணையான காதல் கிடைத்துவிட்டால் அந்த வாழ்க்கையே அலாதியானதுதான். அபிநயா இறந்த பிறகும் அவளுக்காக அவன் தவிக்கும் தவிப்பும், அவளை பார்க்க முடியவில்லை என்றால் அவன் தன் உயிரையே எடுத்துக்கொள்ள துணிந்ததும் இப்படியும் ஒரு அன்பா என்றவளை வியக்க வைத்திருந்தது. அவர்கள் வாழ்க்கையில் நடந்த துன்பங்களை நினைத்து பார்த்தவளுக்கு வருத்தமும் வேதனையும் கூட இருந்தது. அனைத்தையும் நினைத்து குழம்பிக் கொண்டிருந்தாலே தவிர அவளால் ஒரு முடிவுக்கு வர முடியவில்லை. அதே நேரம் அபிநயாவின் கோரிக்கை மனதின் ஓரத்திலிருந்து அவளை அவ்விஷயத்தைப் பற்றி யோசிக்க வைத்துக் கொண்டே இருந்தது.
சத்யபிரியன் பற்றி அபிநயா தெரிவிக்கும் தகவல்களை அவளையும் அறியாமல் ஆவலுடன் கேட்டு உள்வாங்கிக் கொள்வாள். இருவரையும் இப்படி யோசிக்க வைத்து குழப்பிவிட்டு அதில் குளிர்காய்ந்து கொண்டிருந்தாள் அபிநயா. அன்று காலையில் இனியா காலை உணவு கொண்டு வந்தபோது அவளுடனே ராணியும் வந்தார். இனியாவின் மீது அவன் அவ்வப்போது எரிச்சலை காட்டினாலும் ராணியின் மீது அவனுக்கு தனி அன்பு இருந்தது. அதனால் அவரை வாங்கம்மா பாசத்துடனே வரவேற்றான். எப்படி இருக்கீங்க தம்பி, கால் இப்ப சரியாயிடுச்சா என்று நலம் விசாரித்தார். நல்லா இருக்கேம்மா, இப்போ ஒரு பிரச்சனையும் இல்ல, உட்காருங்க. அவரை சோஃபாவில் அமர சொன்னான். அமர்ந்தவர், உங்ககிட்ட ஒரு விஷயம் பேசணும்னு வந்தேன் தம்பி என்றார். சொல்லுங்கம்மா. இன்னைக்கு போலீஸ்காரவங்க இனியாவ கோர்ட்டுக்கு வர சொல்லிருக்காங்களாம் தம்பி. ஆமாம்மா, என்னையும் வர சொல்லிருக்காங்க, பத்து மணி போல போகணும். நீங்க போகும்போது இனியாவையும் கூட்டிட்டு போயிட்டு வரீங்களா தம்பி? நான் அவ கூட வரலான்னு பார்த்தேன். ஆனா இன்னைக்கு பெரிய வீட்டு அம்மாவுக்கு உடம்பு முடியல. அந்த அம்மாவை பாத்துக்கிற ஆள் இன்னைக்கு லீவு போட்டுட்டாங்க. அதனால பெரிய ஐயா என்ன பாத்துக்க சொல்லிருக்காரு. இந்திரனை கூட அனுப்பி வைக்கலான்னு பார்த்தா அவனுக்கு இன்னைக்கு ஏதோ முக்கியமான பரீட்சை இருக்குன்னு லீவு போட முடியாதுன்னு சொல்லிட்டான். அதான் என்றார் தயக்கமாக. அவன் யோசனையுடன் இனியாவை பார்க்க, உங்களுக்கு அடிக்கடி தொந்தரவு தரோம், மன்னிச்சுக்கோங்க தம்பி என்றார். என்னங்கம்மா இது பெரிய வார்த்தைலாம் சொல்லிக்கிட்டு, நானும் இந்த கேஸ்ல சம்மந்தப்பட்டிருக்கிறதால எப்படியும் நான் இன்னைக்கு கோர்ட்டுக்கு போய் தான் ஆகணும். என் கூட இனியாவும் வரட்டும், ஒன்னும் பிரச்சனை இல்லை என்றான். நன்றிங்க தம்பி, இவளை எப்படி தனியா அனுப்புறதுன்னு பயந்துகிட்டே இருந்தேன். எந்த சாமிக்கு செஞ்ச புண்ணியமோ தக்க சமயத்துல உதவி செய்ய நீங்க எங்களுக்கு கிடைச்சிருக்கீங்க. இந்த உதவியை நாங்க என்னைக்கும் மறக்க மாட்டோம் தம்பி என்றார். அதெல்லாம் இருக்கட்டுங்கம்மா, பதிலுக்கு நீங்களும் எனக்கு எவ்வளவோ உதவி செஞ்சுட்டீங்க. இப்ப கூட இனியா சாப்பாடு தூக்கிட்டு வந்திருக்கா. நான் வேணான்னு சொன்னாலும் கேட்கறது இல்ல. நீங்களாவது அவகிட்ட சொல்லுங்கம்மா, இனிமே நானே சமைச்சு சாப்பிட்டுக்குவேன். இதுதான் சமயம் என்று அவரிடம் சொல்லி வைத்தான். அவ என்கிட்ட கேட்டுட்டு தான் கொண்டு வரா தம்பி, நீங்க ஏன் தனியா சமைச்சு கஷ்டப்படணும்? எங்களுக்கு சமைக்கும் போது உங்களுக்கு ஒரு புடி கூட போடுறோம், அவ்வளவுதான். உங்களுக்கு எங்களால இந்த ஒரு சின்ன உதவினால செய்ய முடியுதேங்கிற சந்தோஷம் கிடைக்குது தம்பி, அதையும் மறுக்காதீங்க ராணி சொல்ல அவன்தான் கேட்டுக்கொள்ள வேண்டியதாயிற்று. சரி தம்பி, நான் கிளம்புறேன் என்றவர், நீ தம்பிக்கு சாப்பாட்டை எடுத்து வச்சுட்டு வா இனியா என்று மகளிடம் சொல்லிவிட்டு சென்றார். அவன் அமைதியாக சாப்பாட்டு மேஜைக்கு செல்ல, சொல்றவங்க சொன்னாதான் கேப்பீங்க என்ன சத்யா என்றாள் அபிநயா. இனியா அதை மென் புன்னகையுடன் கேட்டுக்கொண்டிருக்க சத்யபிரியனின் முகமோ இறுகி போயிற்று. ராணிமா என் மேல உள்ள நம்பிக்கையில பொண்ணை இங்க தனியா விட்டுட்டு போறது மட்டும் இல்லாம போலீஸ் ஸ்டேஷன் கோர்ட்டுக்கு கூட்டிட்டு போகவும் என்ன நம்பி அனுப்புறாங்க. ஆனா நீ அந்த நம்பிக்கைக்கு துரோகம் செய்ய சொல்ற அபி, அது உனக்கு புரியுதா இல்லையா? கடுமையுடன் கேட்டான். அபிநயா மட்டுமல்ல, இனியாவும் சுணங்கி போனாள். அவளும் தானே அபிநயாவுடன் சேர்ந்து கொண்டு இங்கு நடந்த பல விஷயங்களை அன்னையிடம் மறைத்து விட்டாள் என்ற குற்ற உணர்வு அவளின் மனதின் ஓரம் அரித்தது. நம்புறவங்களுக்கு துரோகம் பண்றது பெரிய பாவம் அபி, அந்த பாவத்தை என்ன செய்ய வைக்காத என்றவன் இது உனக்கும் சேர்த்துதான் என்பது போல இனியாவை ஒரு பார்வை பார்த்தான். என்ன சத்யா இது, பெரிய பெரிய வார்த்தையெல்லாம் சொல்லிட்டு இருக்கீங்க ஆட்சேபித்தாள் மனைவி. உன்னோட ஆசையும் எதிர்பார்ப்பும் நான் சொன்ன நம்பிக்கை துரோகத்துலதான் வந்து முடியும் அபி என்றான். அவள் சங்கடத்துடன் இனியாவை பார்க்க, இதுவரை ஒரு முடிவிற்கு வந்திருக்காத இனியா என்ன சொல்வது என்று அறியாமல் அவனுக்கான உணவை மட்டும் எடுத்து வைத்தவள், சாப்பிடுங்க சார், நான் அப்புறம் வந்து பாத்திரத்தை எடுத்துக்கிறேன் என்று சொல்லிவிட்டு அங்கிருந்து நகர்ந்து விட்டாள்.
பாரு, நம்மளால அந்த பொண்ணுக்கு சங்கடம். வீட்டிலிருந்து வெளியேறிக் கொண்டிருந்த இனியாவின் காதில் சத்யபிரியன் சொன்னது விழுந்தது. அவளின் முகம் யோசனையில் சுருங்கியது. இன்னும் அவளால் ஒரு தெளிவான முடிவிற்கு வர முடியவில்லை என்பதால்தான் அமைதியாக அங்கிருந்து விலகி வந்தாள். ஆனால் அவள் அதற்காக நம்பிக்கை துரோகம் செய்யும் அளவிற்கெல்லாம் அவனைப் போல் யோசிக்கவில்லை. காலை பத்து மணி அளவில் அவனுடன் காரில் நீதிமன்றத்துக்கு சென்றாள் இனியா. செல்லும் வழி யாவும் இருவருக்கும் இடையே எந்த பேச்சுவார்த்தையும் நடக்கவில்லை. அவர்களுடன் அரூபமாய் வந்து கொண்டிருந்த அபிநயா கூட அமைதியாகவே இருந்தாள். நீதிமன்றத்துக்கு வந்ததும், நீ கார்லே ஏறு இனியா, நான் போய் போலீஸ் இன்ஸ்பெக்டரை பார்த்து பேசிட்டு வரேன். அவங்க உள்ள கூப்பிடும்போது மட்டும் நீ வந்தா போதும் என்று சொல்லிவிட்டு அவன் மட்டும் காரிலிருந்து இறங்கி சென்றான். சத்யா அங்கிருந்து கிளம்பியதும், நான் தவறு செய்யறதா நீ நினைக்கிறியா ஸ்வீட் பொண்ணு? என்னோட ஆதாயத்துக்காக உன்னை பயன்படுத்திக்கிறேன்னு நினைக்கிறியா என்று கேட்டாள் அபிநயா. சச்சா, அப்படிலாம் இல்லக்கா, உடனே மறுத்தாள் இனியா. எதுவா இருந்தாலும் என்கிட்ட வெளிப்படையா சொல்லிடு ஸ்வீட் பொண்ணு, நான் உன்னை தப்பா நினைக்க மாட்டேன். அபிநயா வலியுறுத்த, உங்களோட ஆசை நியாயமான ஆசைதான்க்கா, அதை தப்புன்னு சொல்ல முடியாது. உங்க இடத்துக்கு நான் வரணும்னு நீங்க என்ன சூஸ் பண்ணதையும் நான் தப்புன்னு சொல்லல. உங்க ஆதாயத்துக்காக என்ன பயன்படுத்துறீங்கன்னு சொல்ல மாட்டேன். எனக்கு எல்லாத்தையும் விட நீங்க ஒருத்தர் மேல ஒருத்தர் வச்சிருக்கிற காதல் தான் பெருசா தெரியுது. இறந்த பிறகும் சாருக்காக நீங்க ஆன்மாவா இப்படி அலையறதும், நீங்க இந்த உலகத்துல இல்லைன்னு தெரிஞ்ச பிறகும் ஆன்மாவா இருந்தாலும் நீங்க இப்படியே அவர் கூடவே இருந்தா போதும்னு நினைக்கிற சாரோட காதலும், தன் கணவன் இப்படியே தனிச்சு இருந்துடக்கூடாது, அவரோட வாழ்க்கையை அவர் வாழணும்னு நினைக்கிற உங்க காதலும் தான் எனக்கு முதன்மையா தெரியுது. நான் காதலிக்கிறவங்கள பாத்திருக்கேன், அவங்க பத்தின செய்தியை கேட்டிருக்கேன். ஆனா உங்கள மாதிரி ஒரு காதல முதல் முறையா நேர்ல பாக்குறேன். நீங்க ரெண்டு பேருமே உங்க துணைக்காக தான் யோசிக்கிறீங்க. அது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. இப்படி ஒரு காதலுக்கு நடுவுல நான் எப்படி குறுக்க வரதுன்னு தயக்கமாவும் இருக்கு. அதே நேரம் இந்த காதல்ல நானும் ஒரு அங்கமானா என்னன்ற ஆசையும் வருது. இந்த ரெண்டுக்கும் இடையில என்னால ஒரு நிலையான முடிவுக்கு வர முடியாம கொஞ்சம் தடுமாற்றமா இருக்கு. இனியா தெளிவான தன் மனநிலையை சொல்ல அவளின் தெளிவில் அபிநயாவிற்கு நிம்மதி பிறந்தது. கணவன் நம்பிக்கை துரோகம் என்றெல்லாம் சொல்லவும் அவளுக்கும் தடுமாற்றமாகத்தான் இருந்தது. நீ நல்லா யோசிச்சு உன் முடிவை சொல்லு ஸ்வீட் பொண்ணு, நெகட்டிவா இருந்தாலும் நான் ஏத்துக்கிறேன் என்றாள் அபிநயா. அப்போது சத்யபிரியன் அங்கே வந்துவிட இருவரின் பேச்சும் நின்றது. காரில் ஏறி அமர்ந்தவன் பின்னால் இனியாவின் பக்கம் திரும்பி பார்த்து, இன்ஸ்பெக்டர் கிட்ட பேசிட்டேன், உன்னை ஜட்ஜ் முன்னாடி தனியா தான் கூப்பிட்டு அன்னைக்கு என்ன நடந்ததுன்னு விசாரிப்பாங்களாம். உன்னோட பேரையோ முகத்தையோ பத்திரிகைக்கு வெளியிடக்கூடாதுன்னு நான் கேட்டுக்கிட்டதால இந்த ஏற்பாடு பண்ணிருக்காங்க. நீ உள்ள வந்து தைரியமா அன்னைக்கு என்ன நடந்ததுன்னு சொல்லு. அதுக்கப்புறம் உன்னை கொல்ல வந்த விஷயத்தையும் சொல்லணும். நானும் சம்பவம் நடந்த இடத்துல இருந்ததால என்னையும் விசாரிப்பாங்க. நாம ரெண்டு பேரும் நடந்தது சொன்னதும் நம்மள அனுப்பிடுவாங்க. அதுக்கு பிறகு நம்ம கோர்ட்டுக்கு வர தேவை இருக்காது. அவளிடம் தெளிவாக எடுத்து சொல்லி அழைத்து போனான். நீதிமன்ற வளாகத்தில் காவல்துறையினரும் குற்றவாளிகளும் அவர்களின் உறவினர்களும் வழக்கறிஞர்களும் குவிந்திருந்தனர். அவர்களை எல்லாம் தாண்டி சத்யா இனியாவை அழைத்து செல்லும்போது வழியில் இருந்த ஒரு குற்றவாளியின் பார்வை இனியாவின் மீது வக்கிரமாய் படிந்தது. அதை உணர்ந்ததும் உடல் கூசிய இனியா வேகமாக சத்யாவை நெருங்கி அவனின் பின் மறைந்து கொண்டாள். அவளின் திடீர் நெருக்கத்தை உணர்ந்து அவன் கேள்வியுடன் திரும்பி பார்க்க இனியாவின் பார்வை அந்த குற்றவாளியின் புறம் அவஸ்தையாகவும் கோபமாகவும் பார்த்து கொண்டிருப்பதைக் கண்டவன், என்ன இனியா என்று கேட்டான்.
அசிங்கமா பாக்குறான். அவள் முணுமுணுக்க சட்டென்று அந்த குற்றவாளியின் புறம் திரும்பி கடுமையாக முறைத்தவன், நீ இந்த பக்கம் வா என்று வலப்பக்கம் இருந்தவளை இடப்பக்கமாக வர வைத்து மறைவாக அவளை அழைத்து சென்றான். அவனின் அந்த அனுசரணையும் அக்கறையும் அவள் மனதை தொட்டது. ஏற்கனவே அவனின் நல்ல குணநலன் மீதும் அவனின் கண்ணியமான நடத்தை மீதும் எப்போதும் அவளுக்கு ஒரு பிடித்தம் உண்டு. அதற்கு இத்தனை நாள்களும் மரியாதை உருவம் கொடுத்து பேணி பாதுகாத்து வந்தாள். அதுவும் இப்பொழுது அவனைப் பற்றி அபிநயா மூலம் கேள்விப்பட்ட பல விஷயங்களும் அவனைப் பற்றி அவள் தனிப்பட்ட முறையில் சிந்திக்க ஆரம்பித்ததும் சேர்த்து அவனை தன் மனதின் ஓரம் பதித்து வைக்க ஆரம்பித்ததை அவளே உணர்ந்துதான் இருந்தாள். ஒன்றை வேண்டாம் என்று நினைக்கும் போதுதான் வேண்டாததாக தோன்றும். வேண்டும் என்று தோன்ற ஆரம்பித்து விட்டால் அனைத்திலும் தனக்கு சாதகமான பதிலைத்தான் மனம் தேடி அலையும். தன்னை பாதுகாக்கும் ஆண்மகன், தன் மீது அக்கறை காட்டும் ஆண்மகனை ஒரு பெண்ணிற்கு பிடிப்பது அதிசயம் ஒன்றுமில்லைதான். ஆனால் இதில் அவனின் முந்தைய வாழ்க்கையும் அடங்கியிருக்கிறது என்பதுதான் சிறு நெருடலை கொடுத்து கொண்டிருந்தது. அவளின் மனம் அவன் பக்கம் சாய்ந்தால் மட்டும் போதாதே, அவனின் மனமும் தன் பக்கம் சாய வேண்டுமே என்ற எதிர்பார்ப்பும் அவளுக்கு இருக்கவே செய்தது. அப்படி சாயும் என்ற நம்பிக்கையும் அவளுக்கு அவ்வளவு சீக்கிரம் வரவில்லை. இவ்விஷயத்தில்தான் நிறைய அனுசரித்து போக வேண்டும், நிறைய அவனை சமாளிக்க வேண்டும் என்றும் அவளுக்கு புரிந்தே இருந்தது. அதற்கு தன் மனதை தயார்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று நினைத்துக் கொண்டாள். நீதிபதியிடம் தங்கள் சாட்சியத்தை தெரிவித்துவிட்டு இருவரும் காரில் மாலிற்கு திரும்பிக் கொண்டிருந்தனர். இனிமே ஒரு பிரச்சனையும் இல்லையே சத்யா என்று கேட்டாள் அபிநயா. நாங்க சொன்ன சாட்சியத்தை ஜட்ஜ் எடுத்துக்கிட்டாரு. அதோட போலீஸ் அவங்களுக்கு எதிராக திரட்டின சாட்சியங்களும் இருக்கு. கண்டிப்பா அவனுங்களுக்கு தண்டனை கிடைக்கும். அதோட அந்த ஆட்டோக்காரன் வைஃபுக்கும் மச்சனுக்கும் கூட தண்டனை நிச்சயம். இனிமே இனியா நிம்மதியா இருக்கலாம் என்றான் சத்யபிரியன். சூப்பர் சத்யா என்று அபிநயா இனியாவை பார்க்க அவளின் முகம் மலர்ச்சியுடன் இருந்தது. இப்பதான் ஸ்வீட் பொண்ணு முகம் தெளிவா இருக்கு என்றாள் அபிநயா. கண்ணாடி வழியாக பின்னால் அமர்ந்திருந்த இனியாவை சத்யாவும் பார்த்தான். இங்கிருந்து போகும்போது இருந்த பயமும் குழப்பமும் இல்லாமல் இப்பொழுது இனியா தெளிவாக இருப்பதை அவனும் உணர்ந்து கொண்டான். அந்த தெளிவு குற்றவாளிகளுக்கு கிடைக்கப் போகும் தண்டனையினால் வந்தது என அவன் நினைக்க இனியாவோ வேறு சொன்னாள். அபிகா, உங்க ஸ்தானத்துக்கு நான் வர என்கிட்ட நீங்க ஒரு கோரிக்கை வச்சீங்கல்ல, எனக்கு அதுல சம்மதம் என்று இனியா சட்டென்று தன் முடிவை சொல்ல, ஏய் அபிநயா உற்சாக குரல் கொடுக்க, ஏய் கத்தியபடி அதிர்ந்து காரை சடன் பிரேக் போட்டான் சத்யபிரியன். அத்தியாயம் இருபத்தி ஆறு. விதவிதமான வாகனங்களின் ஹாரன் ஒலி காதை பிளக்க அதன் பிறகே தான் நடு ரோட்டில் காரை நிறுத்திவிட்டோம் என்பது நினைவுக்கு வந்து வேகமாக காரை எடுத்து சற்று தூரம் சென்று ஓரமாக நிறுத்தினான் சத்யபிரியன். இப்ப என்ன சொன்ன நீ? பின்பக்கம் திரும்பி பார்த்து கோபமாக கேட்டான். அவன் முகம் பார்க்காமல் இனியா தனது கையை ஆராய்ச்சி செய்து கொண்டிருந்தாள். ஒரு வேகத்தில் சட்டென்று சொல்லிவிட்டாலும் அவன் முகம் பார்க்க அவளுக்கு கூச்சமாக இருந்தது. இங்கென்ன பாரு என்று அதட்டினான். சத்தமா பேசாதீங்க சத்யா, அவளுக்கு வெக்கம் இருக்காதா என்று அபிநயாவையும் சூடாக பார்த்தான். தப்பு பண்றவங்க தான் தலை குனிவாங்க, அப்ப இவளோட முடிவு தப்புன்னு அவளுக்கே தெரியுது தானே? பல்லை கடித்து கொண்டு கேட்க பட்டென்று தலையை நிமிர்த்தினாள் இனியா. நான் தப்பான முடிவெடுக்கல சார், நல்லா யோசிச்சுதான் என்னோட முடிவை சொல்லியிருக்கேன் என்றால் அவன் முகம் பார்த்து. என்ன யோசிச்ச நீ? கடுப்பாக கேட்டவன், இவ கூட சேர்ந்து நீயும் கிறுக்காகிட்ட என்றான்.
இவ்ளோ கோவம் ஏன் சத்யா? யோசிக்காம ஸ்வீட் பொண்ணு தன்னோட முடிவை சொல்லிருப்பாளா? அவ சம்மதம் சொல்லிட்டான்னு நானே சந்தோஷத்துல இருக்கேன் என்றாள் அபிநயா. நீ ஏன் சந்தோஷப்பட மாட்ட, எல்லாம் உன்னாலதான் என்றவன் தலையை பிடித்துக் கொண்டு ஸ்டேரிங்கில் சாய்ந்து கொண்டான். இனியா இவ்வளவு விரைவாக சம்மதம் சொல்வாள் என்று அவன் எதிர்பார்க்கவே இல்லை. சம்மதம் சொல்ல மாட்டாள் என்று கூட நம்பினான். சத்யா, அபிநயா மெல்ல அழைக்க, வாய மூடு நீ என்று கத்தினான். அதில் அரண்டவள் என்னவோ இனியாதான். கத்தாதீங்க சத்யா, ஸ்வீட் பொண்ணு பயப்படுறா. அபிநயா அதட்ட, ஏண்டி ரெண்டு பேரும் சேர்ந்து என்ன சித்திரவதை பண்றீங்க? என்னால இதை ஏத்துக்க முடியல. உன்னை விட்டுட்டு எப்படி அபி? தலை நிமிராமல் தவிப்புடன் கேட்டான். அவனின் தவிப்பை பார்த்து இனியாவின் கண்கள் கலங்கின. நான் இறந்த காலம் சத்யா, ஸ்வீட் பொண்ணு உங்க எதிர்காலம். நீங்க இப்படி பேசுறது அவளை பாதிக்கும். இனியா கூட உங்க எதிர்காலத்தை அமைச்சுக்கிறதுலதான் எனக்கு நிம்மதி கிடைக்கும். அபிநயா நயந்து சொல்ல அவனால் அதை ஏற்றுக்கொள்ளவே முடியவில்லை. தன் நிம்மதியை குலைத்துதான் அவளுக்கான நிம்மதியை தன்னால் தர முடியும் எனும்போது அவன் மனம் அடி வாங்கியது. அவளின் இடத்தில் அவனால் இன்னொரு பெண்ணை ஏற்றுக்கொள்ளவே முடியவில்லை. அபிநயாவுடன் அப்படி உயிராக வாழ்ந்துவிட்டு அவளின் அதே அன்பை எப்படி இன்னொருத்திக்கு பகிர்ந்து கொடுப்பது என்று புரியா குழந்தையாக தவித்தான் அந்த வளர்ந்த ஆண்மகன். சட்டென்று தலையை நிமிர்த்தியவன், எப்படி நீ சம்மதிச்ச? எனக்கு உனக்கும் எவ்வளவு வயசு வித்தியாசம் தெரியுமா? இனியாவின் புறம் திரும்பி ஆத்திரமாக கேட்டான். எங்க அப்பாவுக்கும் அம்மாவுக்கும் பதிமூணு வயசு வித்தியாசம் சார், நமக்குள்ள ஒன்பது வருஷம்தான். தயங்கியபடியே என்றாலும் இனியா சொல்லிவிட, அதான் அவர் சீக்கிரமா போய் சேர்ந்துட்டார், உங்க அம்மா தனியா இருந்து கஷ்டப்படுறாங்க என்று பட்டென்று சொல்ல அவள் முகம் கசங்கியது. சத்யா, என்ன பேச்சுது? அதட்டினாள் அபிநயா. நீ கொஞ்ச நேரம் பேசாம இருக்கியா? நான் அவகிட்ட பேசணும் என்று கத்தியவன், நான் இவ கூட எப்படி வாழ்ந்தேன்னு தெரியுமா? இன்னொருத்தி கூட வாழ்ந்தவனா உன்னால எப்படி ஏத்துக்க முடியும் என்று வெடுக்கென்று கேட்டான். அவன் இந்த கேள்வியெல்லாம் கேட்பான் என்று எதிர்பார்த்திருந்தால்தான். ஆனால் அதை எதிர்கொள்ளும் போது அவளுக்கு வலிக்கவே செய்தது. இதையெல்லாம் தாண்டித்தான் வரவேண்டும் என்று புரிந்திருந்ததால் தயங்காமல் பதில் சொல்ல ஆரம்பித்தாள். அபி அக்கா மேல நீங்க எவ்ளோ அன்பு வச்சிருக்கீங்கன்னு உங்க கோவத்திலேயே புரியுது சார். அவங்க மேல வச்ச அன்புல இருந்து இத்துணூண்டு அன்பு என் மேல நீங்க வச்சா கூட நீங்க என்னை எப்படி பாத்துக்குவீங்கன்னு என்னால இப்பவே புரிஞ்சுக்க முடியுது. நான் யாரோவா இருக்கும் போதே என் நலன்னு நீங்க அக்கறை காட்டும் போது, நான் உங்க வைஃப் ஆனதுக்கு அப்புறம் இதை விட பல மடங்கு என்ன நீங்க நல்லா பாத்துப்பீங்கன்னு நான் நம்புறேன் சார் என்றாள். அவளை தீர்க்கமாக பார்த்தவன் தலையை குலுக்கி விட்டு கொண்டான். அபிய நினைச்சுக்கிட்டு நான் உன்னை நல்லா பாத்துக்கலன்னா என்ன பண்ணுவ? நம்பிக்கை இருக்குன்னு சொல்லாத. மூணாவது மனுஷனா நீ என்ன பாக்குற சத்யபிரியனுக்கும் நீ நெருங்க நினைக்கிற சத்யபிரியனுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கு. நிதர்சனத்தை எடுத்து சொன்னான். நெருப்ப பார்த்தா பயமாதான் இருக்கும். ஆனா அந்த நெருப்பு தான் நமக்கு சுவையான சமையலை சமைக்க உதவுது. எவ்ளோ கடினமான இரும்பா இருந்தாலும் நெருப்பு பட்டா இலகதான் செய்யும் சார் என்றாள். தொட்டா சுடுன்னு தெரிஞ்சே தொட துணிஞ்சிட்ட, அப்படிதானே? சலிப்புடன் கேட்டான்.
இது நீ மட்டும் எடுக்க வேண்டிய முடிவில்ல, அதுதான் சாக்கு என்பது போல சொன்னான். அம்மாவும் சம்மதிப்பாங்கன்னு எனக்கு நம்பிக்கை இருக்கு சார். இப்படி அனைத்திற்கும் அவளிடம் பதில் இருக்கும் என்று அவன் நினைக்கவில்லை. அவள் பேசிய விதமே தெளிவாக யோசித்துதான் முடிவெடுத்திருக்கிறாள் என்பதை அவனுக்கு புரிய வைத்தது. இனி அவ பக்கம் தெளிவா இருக்கா சத்யா, இப்ப நீங்க தான் உங்க முடிவை சொல்லணும். அபிநயா சொல்ல, என் முடிவு விருப்பம் இல்லைன்னு சொன்ன நீ கேட்டுக்குவியா? கோபமாக கேட்டான். என்ன சத்யா இது, முதல்ல இருந்து ஆரம்பிக்கிறீங்க? அப்ப என் ஆசையை நிறைவேற்ற உங்களுக்கு விருப்பம் இல்லையா? அபிநயா வருத்தத்துடன் கேட்க அவன் ஒன்றும் பேசாமல் அமைதியாக காரை எடுத்தான். பதில் இல்லாத அவனது அமைதி அபிநயா இனியா இருவருக்குமே வருத்தத்தை தந்தது. சத்யபிரியனின் முகம் இறுக்கத்தை சுமந்திருந்தது. மால் சென்று தரிப்பிடத்தில் காரை நிறுத்திவிட்டு இறங்கியவன் இனியா பின்னால் வருகிறாளா என்று கூட பார்க்காமல் விரைந்து அவனின் டாய் ஷாப்பிற்கு சென்று விட்டான். அவன் கோபத்தின் அளவை பார்த்து மிரண்டாலும் தைரியத்தை வரவைத்துக் கொண்டு பின்னால் சென்றாள் இனியா. ஜெகன் மூலம் ஏற்கனவே கடையை திறக்க ஏற்பாடு செய்துவிட்டுதான் இருவரும் நீதிமன்றத்துக்கு சென்றிருந்தனர். அவர்கள் வந்தபோது வழக்கம் போல கடை இயங்கிக் கொண்டிருக்க அவர்களுடன் சேர்ந்து கொண்டாள் இனியா. கேஸ் முடிஞ்சுதா இனியா? அவளை கண்டதும் அமுதா விசாரிக்க, கேஸ் இன்னும் முடியலக்கா, எங்க தரப்பு சாட்சி சொல்லிட்டு வந்திருக்கோம், இனிதான் தீர்ப்பு சொல்லுவாங்க, அது எப்ப வரும்னு தெரியல என்றாள் இனியா. எதிரா தீர்ப்பு வரும்னு பயப்படுறியா என்ன? ஏன் இந்த அளவு டல்லா பேசுற? அவளிடம் தெரிந்த சோர்வை பார்த்து கேட்க, அது சத்யாவின் கோபத்தால் வந்த சோர்வு என்பதால் அதை சொல்ல முடியாமல், அலைச்சல் சேரலக்கா, வேற ஒன்னும் இல்ல என்று சமாளித்துவிட்டு வேலையை ஆரம்பித்தாள். அறைக்குள் சென்று அமர்ந்தவன் மனமோ ஒரு நிலையில் இல்லாது தள்ளாடியது. இனியாவைப் போல் அவனால் அவன் முடிவை எடுக்க முடியவில்லை. சொல்லப்போனால் இனியா தன்னை மறுத்து விடுவாள், அதை காரணம் காட்டியே மனைவிக்கு ஏதாவது சமாதானம் சொல்லிக் கொள்வோம் என்றுதான் நினைத்திருந்தான். அவனை விட இனியாவிற்குத்தான் இரண்டாம் தாரமாக தன்னை கட்டிக்கொள்ள விருப்பமில்லாமல் போகும் என்று நினைத்திருந்தான். ஆனால் அப்பெண் இப்போது சம்மதம் சொல்லிவிட்டாள். எப்படி அவளால் இந்த முடிவை எடுக்க முடிந்தது? அவனுக்கு புரியவே இல்லை. இந்த பெண்ணின் மனதை புரிந்து கொள்ளவே இன்னும் பல பிறவிகள் எடுக்க வேண்டும் போல என்று சலிப்பாக நினைத்துக் கொண்டான். அவள் அபிநயாவிற்காக சம்மதம் தெரிவித்தாள் என்றாலுமே தன்னுடைய வாழ்வையே இன்னொருத்திக்காக யாராவது பணயம் வைப்பார்களா என்றுதான் அவனுக்கு தோன்றியது. அவனின் நல்ல குணமும் அவளின் அந்த முடிவை எடுக்க காரணம் என்று அவனுக்கு புரியவில்லை. இதை எப்படி சமாளிக்க, இதை எப்படி எதிர்கொள்ள என்ற தடுமாற்றத்தில் தவித்துப் போயிருந்தான் சத்யபிரியன். ரொம்ப யோசிக்காதீங்க சத்யா, அவனின் சிந்தனையை கலைத்தாள் அபிநயா. யோசிக்காம எப்படி இருக்க சொல்ற அபி? என் நிலைமை உனக்கு புரியவே இல்லையா? என்னோட வாழ்க்கையில உணர்ந்த ஒரே பெண் வாசம் நீதாண்டி. அந்த இடத்துக்கு இன்னொருத்தியை கொண்டு வர நினைக்கிற, அது எனக்கு எவ்ளோ பெரிய தண்டனைன்னு உனக்கு புரியலையா? அதை ஏத்துக்க என் மனசு என்ன பாடுபடுன்னு உனக்கு ஏன் தெரிய மாட்டேங்குது? எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குடி. உன்னை விட்டு கொடுத்துதான் எனக்கு இன்னொரு வாழ்க்கைனா அந்த வாழ்க்கையே வேணான்னு தோணுது. என்னை ஏண்டி இப்படி ஒரு மனநிலைக்கு தள்ளி தவிக்க விடுற?
ஆதங்கமாக கேட்டான். அபிநயாவால் அவனுக்கு பதில் சொல்ல முடியவில்லை. அவனின் தவிப்பு புரியவே செய்தது. ஆனால் ரணம் இருந்தாலும் அதையும் மீறி அவன் வாழ்க்கைக்கு ஒரு அர்த்தம் கிடைக்கும், உறவுகள் கிடைக்கும். அதைவிட அவனின் ரத்தம் சதையுமான வாரிசு கிடைக்கும். ஒரு வாரிசு கிடைக்காமல் தானே இருவருமே அவ்வளவு துடித்து என் உயிரையே மாய்த்துக் கொள்ளும் நிலைக்கு நான் தள்ளப்பட்டேன். அந்த வாரிசு அவனுக்கு கிடைத்தால்தான் எனக்கு நிம்மதி என்பதுதான் அவளின் எண்ணமாக இருந்தது. ஆளுக்கு ஒரு மனநிலையிலிருந்து மனதிற்குள் ரணத்தை அனுபவித்துக் கொண்டிருந்தனர். இரண்டு நாட்கள் சென்றிருக்க அன்று இரவு உணவை எடுத்துக்கொண்டு வீட்டிற்கு வந்த இனியாவிடம் அமைதியாக இரவு உணவை வாங்கி உண்டவன் அவள் கிளம்பும்போது, காலையில அம்மாவை இங்க வர சொல்லு, கொஞ்சம் பேசணும் என்றான் உணர்வுகளை பிரதிபலிக்காத குரலில். ஏன் என்பது போல அவள் பார்த்து கொண்டு நிற்க, காரணம் சொன்னாதான் வர சொல்லுவியா? புருவம் இடுங்க கேட்டான். அப்படியெல்லாம் எதுவும் இல்ல சார், வர சொல்றேன் சொல்லிவிட்டு சென்றாள் இனியா. சொன்னது போல காலையில் இனியா ராணியுடன் மட்டுமல்லாமல் இந்திரனுடனும் வந்து நின்றாள். அவனை கேள்வியுடன் பார்த்தாலும் அவர்களை வரவேற்று அமர சொன்னான். வர சொன்னீங்களாம் தம்பி? தானே பேச்சை ஆரம்பித்தார் ராணி. ஆமாங்கம்மா, ஒரு முக்கியமான விஷயம் பேசணும் என்றானே தவிர தொடர்ந்து பேச முடியாமல் தடுமாறினான். எதுவா இருந்தாலும் சொல்லுங்க தம்பி என்றார் ராணி. இனியாவுக்கு மாப்பிள்ள பார்க்க ஆரம்பிச்சிட்டீங்களாமா? அவளை ஒரு பார்வை பார்த்து கொண்டே கேட்டான். அவளோ எந்த சலனமும் காட்டாமல் அமர்ந்திருக்க, இல்லங்க தம்பி, அவளுக்கு கல்யாணம் பண்ணி வைக்க அந்த மனுஷன் எதையுமே சேர்த்து வைக்காம போய் சேர்ந்துட்டாரு. இப்பதான் இவ வேலை பாக்கறத மிச்சம் புடிச்சு சேர்க்க ஆரம்பிச்சிருக்கேன். கையில காசு இல்லாம மாப்பிள்ளைய பார்த்து என்னாக போகுது தம்பி, கவலையாக பேசினார். நான் உதவி பண்றேன், நீங்க மாப்பிள்ளை பார்க்க ஆரம்பிக்கிறீங்களாமா? அவன் கேட்டதும் சார் இனியா ஆட்சேபனை தெரிவிக்க அவன் பின்னால் நின்றிருந்த அபிநயாவும் என்ன பேசுறீங்க சத்யா என்று குரல் கொடுத்தாள். இருவரின் குரலையுமே காதில் வாங்காதவன் போல் அவன் ராணியை பார்க்க அவரோ குழப்பமாக அவனை பார்த்தார். என்ன சார் நீங்க இப்படி சொல்றீங்க, அக்கா வேற சொல்லுது. குறுக்கே புகுந்தான் இந்திரன். திடுக்கிட்டு போனவன், என்ன சொன்னா உன் அக்கா என்று கேட்டான். அவ உங்களை விரும்புறாளாம், உங்களை கல்யாணம் பண்ணிக்க ஆசைப்படுறதா அம்மா கிட்ட சொன்னா. அவன் போட்டுடைக்க மானசீகமாக தலையில் அடித்துக்கொண்ட சத்யா ராணியை பார்க்க அவரோ சங்கடமாக முழித்துக் கொண்டிருந்தார். ஆமா தம்பி, நேத்துதான் சொன்னா. கேட்டதுமே பதறி போயிருச்சு. இவள நம்பி அவ இஷ்டத்துக்கு விட்டா இப்படி சொல்லிட்டு வந்து நிக்கிறா. நம்ம தராதரம் என்னன்னு யோசிக்க வேணாம். நீங்க ஒரு கடைக்கு முதலாளி, அவ உங்ககிட்ட கை நீட்டி சம்பளம் வாங்குறவ. இவ இப்படி சொல்லிக்கிட்டு இருந்தா ஊர்ல என்ன பேசுவாங்க? காசு பணத்துக்கு ஆசைப்பட்டு இப்படி பேசிட்டு இருக்கிறதா தானே சொல்லுவாங்க. நான் நல்லா பேசி விட்டேன் தம்பி. அதோட நீங்களும் வர சொன்னதா சொல்லவும் உங்ககிட்டயே இவ ஏதோ உளறி வச்சுட்டாலோன்னு பதறி போய் தான் வந்தேன். நான் நினைச்ச மாதிரியே உங்ககிட்டயும் உளறிருப்பா போல. இதோ இப்ப நீங்களே அவளுக்கு மாப்பிள்ளை பாக்குறேன்னு சொல்றீங்க சங்கடத்துடன் சொன்னார். கேட்டவனுக்கு தான் அடுத்து என்ன பாவனை காட்டுவதென்றே தெரியவில்லை. ராணியிடம் பேசி இனியாவிற்கு வேறு இடத்தில் திருமணம் முடித்து வைத்தால் மனைவியின் எண்ணம் மாறலாம் என்று நினைத்தான். அதனால்தான் அவரிடம் பேச அழைத்து வர சொன்னான். இப்பொழுது என்னவென்றால் அவள் முந்திக் கொண்டாள். இதற்கு மேலும் தான் வேறு மாப்பிள்ளை பார்க்க சொன்னால் தகுதி தராதரம் என்று பார்த்து மறுப்பதாகத்தானே ராணி எண்ணுவார் என்றவனுக்கு சங்கடமாகி போனது. யோசனையுடன் நெற்றியை எழுந்து தேய்த்து விட்டுக் கொண்டவன், நான் தகுதியெல்லாம் பாக்கலமா. இனியா காசு காசப்பட்டு அப்படி கேட்டானும் நான் நினைக்கல. உங்களுக்கே தெரியும், நான் மனைவியை இழந்தவன். எனக்கு உறவுன்னு வேற யாரும் இல்ல. எனக்கும் வயசு முப்பத்தி ரெண்டு ஆயிருச்சு. ஆனா உங்க பொண்ணுக்கு என்ன குறை சொல்லுங்க? பார்க்க நல்லா இருக்கா. இப்பதான் இருபத்தி மூணு வயசு ஆகுது. சின்ன பொண்ணை போய் ரெண்டாம் தரமா நான் எப்படி கட்டிக்க சம்மதம் சொல்ல முடியும்? உங்க பொண்ணுக்கு அது எவ்வளவு பெரிய கஷ்டம். எனக்கும் அவளுக்கும் பொருத்தமே இல்லைன்னு தெரிஞ்சு என்னால எப்படிமா சம்மதிக்க முடியும் என்று நியாயம் கேட்டான். நான் தான் எனக்கே பரவாயில்லன்னு சொல்லிட்டேனே சார், அப்புறமா இப்படி பேசினா என்ன அர்த்தம்? நீங்க மறுக்கவும் அம்மா சொன்ன மாதிரி நான் உங்க காசு காசுப்பட்டுதான் கட்டிக்க சம்மதம் சொன்னேன்னு நினைச்சுதான் நீங்க மறுக்கிறீங்கன்னு நினைச்சேன். இனியா சொல்ல, காசு பணத்தெல்லாம் நான் பெருசா பாக்குறவன் இல்ல. சொல்ல போனா இப்பதான் கொஞ்சம் காசு எல்லாம், அதுவும் கடை வீட்டுக்கெல்லாம் லோன் தான் கட்டிட்டு இருக்கேன். அதுக்கு முன்னாடி எல்லாம் நான் ஒன்னும் இல்லாத அனாதை பையதான். கையை விசிறினான் சத்யா. சார், இனியா பேச துவங்க, நீ இருடி. மகளை அடக்கிய ராணி சத்யாவின் புறம் திரும்பினார். உங்களுக்கு நல்ல மனசு தம்பி. தன்னை தேடி வந்து ஒரு பொண்ணு கட்டிக்கிறேன்னு சொன்ன பிறகும் மறுக்கிறதெல்லாம் உங்க பெரிய மனச காட்டுது. உங்களை விடவா நான் என் பொண்ணுக்கு ஒரு நல்ல மாப்பிள்ளைய பாத்திர போறேன் என்று ராணி கேட்டதும் அவன் திக்கென்று அதிர்ந்து போக இனியா மலர்ந்த முகத்துடன் அன்னையை பார்த்தாள். சத்யா, உங்க பிளான் ஊத்திக்கிச்சு. அவனின் காதுக்கு பின்னிருந்து கத்தினாள் அபிநயா. உள்ளுக்குள் கோபம் மண்டினாலும் எதிரே அமர்ந்திருப்பவர்களை எண்ணி தன்னை அடக்கிக் கொண்டவன், அம்மா வயசு ரெண்டாவது கல்யாணம் என்று இழுத்தான். இவங்க அப்பாவுக்கும் எனக்கும் இதை விட அதிக வயசு வித்தியாசம் தம்பி. நாங்க இப்ப இருக்கிற நிலைமைக்கு இவளுக்கு மொத தரமா கூட மாப்பிள்ள அமையுமான்னு தெரியல. அப்படி அமைஞ்சாலும் செய்யறதுக்கு என்கிட்ட ஒன்னும் இல்ல. என் பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணி வைக்க முடியுமானே தெரியாத நிலைமையில நான் இருக்கேன். அப்படி இருக்கும்போது நீங்கெல்லாம் எங்களுக்கு வசதிதான் தம்பி. இவளுக்கு கல்யாணமே முடிச்சு வைக்க முடியாம போறதுக்கு பதிலு உங்களை போல மாப்பிள்ள வந்தா எனக்கு சந்தோஷம்தான் தம்பி. இப்படி நான் சொல்றது சுயநலம்தான். உங்களுக்கும் விருப்பம்னா அவளை கட்டிக்கோங்க. ஆனா கட்டாயம் இல்ல தம்பி. நடந்தா என் பொண்ணுக்கு அவ விரும்பின வாழ்க்கை கிடைச்சதுங்கிற ஒரு சின்ன சந்தோஷம் எனக்கு கிடைக்கும், அவ்வளவுதான் என்றார். அதை சொல்லும் போதே அவரிடம் தடுமாற்றமும் தன் பெண்ணிற்கு ஒன்றும் செய்ய முடியாத நிலையில் தான் இருக்கிறேன் என்ற இயலாமையும் ராணியிடம் அப்பட்டமாக வெளிப்பட்டது. இப்பொழுது பதில் சொல்ல வேண்டிய முழு பொறுப்பும் சத்யபிரியனிடம் வந்து சேர்ந்தது. சில நொடிகள் யோசனையில் ஆழ்ந்தவன், நான் உங்க பொண்ண கல்யாணம் பண்ணிக்கிறேமா என்று தன் சம்மதத்தை தெரிவித்தான் சத்யபிரியன்.